ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் வந்து அக்காவை பார்க்க வந்தேன். வந்த இடத்துல வந்து அண்ணனை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா உள்ளே விட மாட்டாங்க. உள்ளே வந்து யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இவங்களையுமே கொஞ்ச நேரம் தான் அலோவ் பண்ணுவாங்க அண்ணன்.
ஆமாம் ஆமாம், அதனால் இன்றைக்கி வந்து சரி அக்காவை பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க போல இருக்குது. எதுவுமே சொல்லலை, ஏன்னா ஃபோன் உள்ள டவருமே இல்லை. ஆனால் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன ஒன்றுன்னா உள்ளே வந்து இப்போ நானுமே இந்த இருக்கேன், வெளியே தான் இருக்கேன். ஏன்னா உள்ளே வந்து அலோவ் பண்ண, உள்ளே வந்து ஒருத்தங்க தான், ஒருத்தங்க தானே, ஒரு லேடிஸ்னால் ஒரு லேடிஸ் மட்டும்தான் உள்ளே போக முடியும். அதனால உள்ளே அலோவ் பண்ணாததுனால நானுமே வெளியே இருக்கேன். அவங்களுமே அக்காவை பார்க்கலாம் பிள்ளைய பார்க்கலான்னு நினச்சாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, நல்லபடியாக வரணும்னு நானும் வேண்டிக்கிறேன்.
நமக்கு
என்னைய மாதிரி நீங்களும் வேண்டிக்கோங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக அவ்வளோதான். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க.
உங்களோட ஒவ்வொரு பிரார்த்தனையும் தான் அக்காவுக்கு நல்லாக வழி புரியும். ஓகேவா? இருந்தாலும் பரவாயில்ல, அக்காவை பார்க்கணுன்னு வந்தேன். இருந்தாலும் நான் அக்காவையும் தம்பியும் நான் நேரில் கண்டிப்பாக பார்ப்பேனுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு மனசோட நான் போகிறேன்.